துணைத் தலைவராகவும் இருக்கின்றேன். முனைவர் பேராசிரியர் உலகநாயகி பழனி அவர்களும், முனைவர் பேராசிரியர் விஜயலட்சுமி ராமசாமி அவர்களும், ஐயன் பெருமாள் அவர்களும் அதில் அங்கத்தினர்களாக இருக்கின்றார்கள். எங்களுடைய பணி பூராம் அறிவியல் தமிழில் எந்தெந்த துறையில் இருக்கின்றதோ அந்தந்த துறையில் மேம்படுத்துவதற்காகத்தான் எங்களுடைய பணி இருக்கின்றது. இந்த வகையில் இன்றைய மருத்துவத்தை, எங்களுடைய ஆங்கில மருத்துவத்தை 13 தொகுதிகளாக, பெருந்தொகுதிகளாக ஏற்படுத்தி உள்ளோம். இரண்டாவது பதிப்பும் வந்துவிட்டது. இதில் வண்ணப்படங்களும் சொல்லடக்கங்களும் கலைச்சொற்களும் இருக்கின்றன. மேலும் சித்த மருத்துவ தொகுதியும் 7 தொகுதிகளை நாங்கள் ஏற்படுத்தி வெளியிட்டு விட்டோம், பிரசுரித்து விட்டோம். இன்றைய எங்களுடைய பணி என்னவென்றால், சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவம் தமிழில் இருந்து என்ன பிரயோஜனம்? வெளி ஒரு உலகத்திற்கு செல்ல வேண்டாமா? ஆகையினால் இந்த சித்த மருத்துவ நூல்களை நாங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கின்றோம். 2 வால்யூம் வெளிவந்துவிட்டது என்பதை பெருமையுடன் நான் இவ்விடத்திலே கூற விருப்பப்படுகின்றேன். கைத்தட்டுவீர்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் செம்மொழியில் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை உலகளவில் தெரிவிக்க வேண்டும் என்றால் அது எப்படி என்பது போது ஆங்கிலமும் அந்த ஒரு மீடியம் மூலியமாக தான் போக வேண்டும் என்பதை அறிந்த வாசை குழந்தைசாமி அவர்கள், அன்புமணி அவர்கள் ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டார். அவர் 15 லட்சம் ரூபா கொடுத்தார் ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக. 2 வால்யூம் நாங்கள் செஞ்சிட்டோம். இனிமேலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று காத்திருக்கின்றோம் என்றால், வானியல், பொறியியல், நீரியல் இவைகளில் எல்லாம் தமிழிலே நூலில் படைக்க வேண்டும் என்று இருக்கின்றோம். நீரியல் நூல்களை படைத்து விட்டோம். இதை நான் கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், தமிழில் முடியுமா முடியாதா என்ற கேள்விக்கு முடியும், கண்டிப்பாக முடியும், அது செய்ய முடியும் என்பதை நாங்கள் நிரூபித்து காண்பதற்காக தான் விஜயலட்சுமி ராமசாமி அவர்களும் உலகநாயகி பழனி அவர்களும் ஐயன் பெருமாள் அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதை கூறுவதில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். மேலும் எங்களை போன்ற இன்றைய மருத்துவர்கள் நம்ம நாட்டின் மேலும் தமிழ்நாட்டின் மேலும் Tamil மொழியின் மேலும் அக்கறை இருக்கின்றதற்காக சிற்றிதழ்களை வெளியிடுகின்றோம். சுமார் 25 சிற்றிதழ்கள் வெளிவருகின்றன. அதிகாரப்பூர்வமாக அரசு சார்பாக அறிவியல் Tamil வருகிறது, அறிவியல் ஒளி வருகின்றது, அறிவியல் என்ற சொல் ஏற்படுத்தி கொண்டு பல நூல்கள் சிற்றிதழ்கள் வெளிவருகின்றன. தரமான ஆய்வு கட்டுரைகள் அதில் வந்து கொண்டிருக்கின்றன. மருத்துவ ஆய்வு கட்டுரைகள், மற்ற ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படியாக இருக்கும்போது தமிழில் இன்றைய மருத்துவ கல்வி முடியுமா முடியாதா என்றால் கண்டிப்பாக முடியும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் கல்வியை தமிழிலே போதிக்கப்பட போகின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் நான் அதுவே முறையாக தமிழிலே இன்றைய மருத்துவ கல்வி முடியும் என்பதை சூளுரைக்க விருப்பப்படுகின்றேன். இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், படைப்புகள் இருக்கின்றன, அவைகளை உபயோகிக்கப்பட வேண்டும். மேலும் பல படைப்புகள் செய்ய நாங்கள் ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஊக்கமளிக்கக்கூடியவர் வாசை குழந்தைசாமி அவர்கள். அவர்கள் இன்றைக்கு நமது செந்தமிழ் இதற்கு தலைவராக இருப்பதை கூறும்போது மிக பெருமையாக இருக்கின்றது. மேலும் பண்டைய Tamil இலக்கியத்தில் இன்று அறிவியல் பார்க்கும்போது மிக சிறப்பாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் மருத்துவம் என்று சொல்லும்போது இங்கிலாந்து, அமெரிக்கா, இங்கிலாந்து அடிமையாக வைத்துக் கொண்டிருந்த நாடுகளில் தான் ஆங்கிலம் சிறப்பாக இருக்கின்றது. பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான், தென் அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஆங்கிலத்தினால் மருத்துவங்கள் போதிக்கப்படுவதில்லை. அதே மாதிரி சித்த மருத்துவம் தமிழிலே போதிக்கப்படுகிறது, ஆயுர்வேதம் சான்ஸ்கிரிட்டிலே போதிக்கப்படுகிறது, யுனானி உருதுலே போதிக்கப்படுகின்றது, இன்றைய மருத்துவம் ஆங்கிலிலே போதிக்கப்படுகின்றது. ஏன் தமிழில் இன்றைய மருத்துவம் முடியாது என்று நாம் கேள்வி கேட்கக்கூடாது. முடியும் என்பதை சாதித்து காட்ட வேண்டியது நமது கடமை என்பதற்கு சார்பாகத்தான் நாங்கள் இந்த முயற்சியை நாங்கள் எடுத்து செய்து கொண்டு வருகின்றோம். ஆகையினால் இதை நான் கூறுவது என்னவென்றால், அடுத்தது வானொலியில், தொலைக்காட்சியில், பத்திரிகைகளில் இன்றைய மருத்துவ கட்டுரைகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். மிக சிறப்பாக எல்லா மக்களுக்கும் சென்றடைகின்றது. நாம் சுதந்திரம் பெற்ற காலத்தில் சராசரி ஒரு மனிதன் வயது 25 வயது தான். இன்றைக்கு 75 வயது, 80 வயது மக்கள் கூட இருக்கின்றார்கள் என்றால் மிக முக்கியமாக மருத்துவ அறிவு, நலவாழ்வு அறிவு மக்களை சென்று அடைந்திருக்கின்றதற்கு முக்கிய காரணம் சுதந்திரம். சுதந்திரம் பெற்ற பின் நமது மொழி வளர்ச்சி என்பது கூறும்போது மொழி வளர்ச்சிக்கு இந்திய அரசு தன்னுடைய இந்திக்கு தனிய பெரும் மதிப்பு கொடுத்து ஊக்குவிக்கின்றார்கள். கலைஞர் அவர்கள் இங்கு தமிழுக்கு மிக முக்கிய ஊக்குவிக்க செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தமிழிலே பின்னடைந்து விட்டோம் என்றால், இதிலே முயற்சி எடுக்கவில்லை என்றால், இதற்கு படைப்புகள் ஏற்படுத்தவில்லை என்றால், எதிர்காலத்திற்காக நாம் தயாராக இல்லை என்றால் அந்த மொழி ஆதிக்கம் தமிழ்நாட்டிலே வந்துவிடும் என்பதை நான் இவ்விடத்திலே கூற விருப்பப்படுகின்றேன். இதை இந்திய நாட்டு அரசு இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ளாது. எனினும் நாம் தயாராக இருக்க வேண்டும், நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஆகையினால் தான் இன்றைய மருத்துவர்களாகிய நாங்கள் தமிழிலே பல படைப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அது உறுதுணையாக இருந்த ஒவ்வொருத்தருக்கும் நாம் நன்றி கூறி இன்றைய மருத்துவ கல்வி தமிழிலே முடியும் என்பதை கூறி எனது பேச்சினை நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என் தாய்மொழியாம் தமிழையும் வணங்குகிறேன். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மங்களச் செல்வியாம் எம் செந்தமிழ் அரசி மகிழ்ந்து ஆடுகிறாள் இங்கே. கவிஞர் நாவில் கவிப்பாடுகிறாள், புலவர் நாவில் பூத்து குலுங்குகிறாள். ஆம், செந்தமிழ் அரசிக்கு ஒரு மாபெரும் விழா இவ்வுலக தமிழ் செம்மொழி மாநாட்டு விழா.
விழாநாயகர் Tamil அன்னை மடியில் தவழ்ந்தவர், Tamil பால் உண்டவர், Tamil அன்னையின் மூத்த மகன். ஆம், Tamil கலைகளுக்கு சொந்தக்காரர் கலைஞர் ஐயா அடிபற்றி வணங்குகிறேன். Tamil சுவையை பருக அலைகடல் என திரண்டிருக்கும் Tamil சான்றோர்களை அடியேன் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இன்று இசையின் மருத்துவ குணத்தை பற்றி உங்கள் முன் சில வார்த்தைகளை அடியேன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழிசையில் தேவாரம் தரும் மருத்துவ சான்றுகள். பண்டைய காலத்தில் Tamil மொழியானது இயல், இசை, நாடகம் என்னும் மூன்றும் கலந்து முத்தமிழாக விளங்கிற்று. இதனால் அக்காலத்தில் இயல் Tamil, இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்னும் முத்தமிழின் கற்றவர்களே பெரும் புலவராக சான்றோராக மதிக்கப்பட்டனர். தமிழிசை என்பது தமிழில் செய்யுள்களையோ பாடல்களையோ எழுதி அவற்றுக்கு இசையமைத்து பாடுவதை குறிக்கும். இசையோடு Tamil பாடல் மறந்தறியன் என்னும் திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் இதற்கு சான்றாகும். எனவே இதன் இசைத்தமிழ் சால பொருந்தும் என்றாலும் இந்த இயல் தமிழிசை என்று அழைக்கப்படுகின்றது. வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகில் மருத்துவ குணங்களை நமது முந்தைய சிறப்புமிக்க தேவார இசையால் உணர முடிகிறது. இசையும் மருத்துவமும் எத்தகைய அளவில் தொடர்பு கொண்டுள்ளன என்பதை விளக்குவதே இக்கட்டுரையின் சிறப்பு அம்சமாகும். தேவார பண்கள் மூலம் மருத்துவம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருச்செங்காட்டாங்குடி நின்று புறப்பட்டு திருமருகலுக்கு போய் சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு சில நாள் அங்கிருந்தார். அந்நாளிலே ஒரு வணிகன் வழிச்செல்வோனாகி ஒரு கன்னியையும் உடன் கொண்டு கோயிலுக்கு புறத்திலே ஒரு திருமடத்தில் இரவு நேரத்தில் நித்திரை செய்யும் போது பாம்பினாலே தீண்டப்பட்டு மாண்டான். அது கண்டு அக்கன்னியானவள் தளர்ந்து அவனை பாம்பு தீண்டியும் தான் தீண்டாமல் அந்த சமயத்திலே விழுந்து புரண்டு அழுதாள். அப்பொழுது வைத்தியர் வந்து தீர்க்கவும் தீராதாயிற்று. விடியற் காலையிலே அக்கன்னிகை மிக அயர்ந்து புலம்பி திருக்கோயிலின் வாசலை நோக்கி கைதொழுது, தேவரீர் இந்த கொடியவிடம் நீங்கும் பொருட்டும் அடியேன் துக்க சாகரத்தில் நின்று கரையேறும் பொருட்டும் அருள் செய்யும் என்று பிரார்த்தித்தார். அவ்வோசையை சுவாமி தரிசனம் செய்யும்படி எழுந்தருளி வருகின்ற திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் கேட்டு திருவுளம் இறங்கி அவளுக்கு அருள் செய்யும் பொருட்டு அடியார்களோடு எழுந்தருளி வந்து நின்று அவனை நோக்கி, பயப்படாதே, நிகழ்ந்தது என்னவென்று சொல் என்று அருளி செய்தார். கன்னிகை கண்ணீரோடு தன் செய்தியை கூறினார். பிள்ளையார் விடம் நீங்கும் பொருட்டு திருமுருக கடவுள் மேல் சடையா எனுமால் என்னும் திருப்பதிகம் பாடி அருளினார். உடனே வணிகன் விடந்தீர்ந்து எழுந்து பிள்ளையாரை வணங்கினான். அது கண்ட திருத்தொண்டர்கள் அனைவரும் ஆரவாரித்தார்கள். கன்னிகை மனமகிழ்ந்து பிள்ளையாருடைய திருவடியிலே விழுந்து வணங்கினாள். பண் இந்தளம். இந்த தேவாரத்தை உங்கள் முன் பாட விரும்புகிறேன். சடைய எனுமால் சரணி எனுமால் சடைய எனுமால் சரணி எனுமால் விடைய எனுமால் வெறுவ விழுமால் விடைய எனுமால் வெறுவ விழுமால் மடையார் குவலை மலரும் மருகல் மடையார் குவலை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள்.